Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான பருப்பு தொகையலுங்க. இது வந்து உடம்பு சரியில்லாமல் பத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜுரம்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது கஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டுட்ருப்போம். அந்த மாதிரி நேரங்களில் இது மாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டோம், அதாவது அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு வாய்க்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கசப்பாக இருக்கும் வாய் ஜுரம் அடிக்கும்போது. அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கப்பவும் கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்குங்கும்போது நம்ம கஞ்சி மட்டும் தானே சாப்பிடுவோம். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பருப்பு துவையலை அரைச்சி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்களால கொஞ்சம் நிறையவே வந்து சாப்பாடு வந்து சாப்பிட முடியும் அவங்களால கஞ்சி. இப்போ இதுக்கு வந்து இது வந்து நீங்கள் அந்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, காய்கறி வீட்டில் இல்லாத நேரத்தில் கூட இந்த துவையலை அரைச்சிட்டு நீங்கள் சும்மா ஒரு காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு அது ஐம்பது கிராம் எடுத்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வெறும் வாணலில் ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ போடாமல் நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுக்கணுங்க. இது வந்து பச்சை வாசனை போகணும், கலர் மாறணும். இது ரெண்டு தான் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது. இந்த பெருங்காயத்தூள் வந்து நான் இப்போ வறுத்துன்னு இருக்கும் போதே போட்டுக்கிறேங்க. இது வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டுக்கிறேன். ஏன்னா பருப்புங்கிறதுனால கொஞ்சம் வாய்வு இருக்குங்கிறதுனால நம்ம அதை போட்டுக்கிறோம். உங்கள்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதை கூட ஒரு சின்ன பிஞ்சு கிள்ளிட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும் போதே இந்த மாதிரி தூளாக போடுறீங்க அப்படின்னாக்கா நம்ம இதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா உங்களுக்கு வாசனையும் கொடுக்கும். பருப்போட அந்த வாய்வுத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பெருங்காயம் சேர்க்குறோம். அதே மாதிரி பூண்டு பல் வந்து நான் அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து உங்களுக்கு நாக்குக்கு விறுவிறுன்னு இருக்கும், காரம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பல் கூட போட்டுக்கோங்க, போதும். இது மட்டும் பச்சையாக தான் நம்ம அரைக்கிறோம். தேங்காய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நம்ம வறுக்க வேண்டாங்க. பருப்பு மட்டும்தான் வாணலில் வறுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தேங்காவும் தேங்காய் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஏன்னா நம்ம காரம் ரொம்ப வைக்கக்கூடாதுல்ல உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, அதனால காரத்தை நான் குறைச்சி தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கேன். இப்போது அதை ஃபஸ்ட்டு கோர்ஸாக நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பையும் வறுத்த பருப்பையும் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பவுட்ரு ஃபார்முக்கு கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் கலந்திங்கன்னா போதுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம அம்மியில் வச்சு அரைச்சோம்னாக்கா நல்ல ஒரு துவையல் அப்படின்னு சொல்கிற அந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மிக்ஸி ஜாரில் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் மட்டும் தண்ணி கலந்திங்கன்னா போதும். ஃபைனலாக கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பூண்டையும் வச்சு அரைக்கணுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச அந்த இதோட நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு இதுவும் செஞ்சுருக்கேங்க. கஞ்சியும் வச்சுருக்கேன். சைட் பை சைடு உங்களுக்கு வந்து நான் சூடான சாதத்தில் கருணக்கிழங்கு பிடிக்கருணை இருக்குல்ல, அது போட்டால் ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கேன். இதையும் வச்சுட்டு நம்ம துவையல் வந்து வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னாக்கா ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டோடு இருக்குங்க. வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. கஞ்சி சாப்பிட்றதே சொல்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.